இப்போ சோசியல் மீடியாஸ்லாம் ஒரு teacher கிளாஸ் எடுக்கிற video அதிகமாக பரவிட்டு வருது. அதோட பலரும் அந்த டீச்சரை பாராட்டிட்டு வராங்க. இதை கேட்கும்போதே அந்த teacher அப்படி என்ன பண்ணாங்கன்னு நம்மள பலருக்கும் தோணும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
எப்படி எழுதுறதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு ஈரிலக்க பெருக்கல் கோடுகளை பயன்படுத்தி எப்படி எளிய முறையில போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? 12, 12க்கு 1 2 கோடுகள், ஒரு கோடு 2 கோடுகள். 24க்கு 2 2 கோடுகள். அடுத்ததா 1 2 3 4 கோடுகள். இப்ப இதை எப்படி பிரிச்சுக்கணும்னா இப்படி இப்படி, இது தனியா. இப்ப இந்த இடத்துல இந்த புள்ளிகள் எத்தனை அப்படின்னு பார்க்கணும். இந்த ரெண்டு கோடுகளும் சந்திக்கும் புள்ளிகள் 8 புள்ளிகள் எத்தனை? 1 2 3 4 5 6 7 8. இதுல எத்தனை? 1 2 3 4 5 6 7 8. இதுல எத்தனை? 1 2. சோ இந்த கணக்கிற்கான விடை 288. இதே மாதிரி.
வந்த வீடியோவில் நம்ம நடந்ததை பார்த்துருப்போம். பொதுவாக குழந்தைகளுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே எளிமையாக சொன்னாதான் அவங்களுக்கு நல்லா புரியும். இல்லாட்டி அவங்க அதை புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை சரியாக தெரிஞ்சுக்கிட்ட teacher ரொம்ப ஈஸியான மெத்தடை கண்டுபிடிச்சி அது மூலமாக குழந்தைகளுக்கு பெருக்கல் கணக்கை சொல்லித்தராங்க. இப்போ இந்த video சோசியல் மீடியாஸ்லாம் அதிகமாக பரவிட்டு இருக்கு. இதை பார்த்த பலரும் அந்த டீச்சரை பாராட்டிட்டு வராங்க. இந்த teacher சொல்லித்தர இந்த முறையை பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.